வணக்கம். பொதுவாக நம்ம தமிழ் சினிமாவில் மலையாள படங்கள் குறித்து அதிகமாக பேசுவாங்க. மலையாள படத்தில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையும் இந்த நிலத்தினுடைய ஆன்மாவை தொடுவது தான் அந்த படங்களை பற்றி அதிகமாக பேசுறதுக்கான காரணம். அப்படி இருக்கும்போது இப்போ வேம்புன்னு ஒரு படம் சமீபத்தில் தான் நான் திரைக்கு வந்தது, நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு படமாக இருந்தது. பொதுவாகவே கிராமப்புறங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா பெண்களுக்குள்ளேயுமே ஒரு தனித்தன்மை இருக்கும், தனித்துவம் இருக்கும். ஆனால் அது திரைமொழிகளில் பெரும்பாலும் பதிவு பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நாயக பிம்பங்கள் அதிகமாக இருக்கிற சினிமாவாக நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறனால நமக்கு கிடைக்கக்கூடிய படங்கள் எல்லாமே நாயகர்களுடைய படமாகவும் அதில் வந்து பெண்ணுடைய பாத்திரம் வந்து ஒரு துணை பாத்திரமாக நாயகனுக்கு காதலிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை உருவாக்குவதற்கு மட்டும் பயன்படுத்தப்படுகிற கதைகளாக தான் நம்ம நிறைய வந்திருக்கு. அந்த வகையிலேருந்து இந்த படம் ரொம்ப மாறி இருக்கு. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் எல்லா பெண் பிள்ளைகளுக்காகவும் தனியாக நாப்கின்கள் வந்து அரசே கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த படத்தினுடைய முதல் காட்சியில தொடங்குகிற அந்த வேம்புவோடைய பாத்திரத்தோடைய அந்த தன்மையிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆஹா ஓடிடி தளத்துல இந்த படம் வந்திருக்கு. நிச்சயமா இந்த படத்தை வந்து நீங்க தவறாம ஒரு வாட்டி பார்க்கணும்.